இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அதே சிறிது வெளிச்சம் book எஸ் ரா அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இதை பற்றி ஒரு இருபது வீடியோ கிட்ட வந்து நம்ம போட்டுட்டோம். பட் இன்னும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஒரு சாப்டர்லையுமே இருக்குது. அதனால தான் இதை முடிச்சுட்டு அடுத்த புக்குக்கு நம்ம மூவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இடையில அந்த அறியப்படாத தமிழகம்னு சொல்லிட்டு அந்த புக்கும் வந்து நம்ம இடையில வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு பிளான். ஸோ இப்போ பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து ரயில் என்றொரு நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வெறும் அந்த ட்ரெயினை பற்றி உள்ளது. ட்ரெயின் வந்து ஒருத்தவங்க லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்கு, ட்ரெயின் ஒருத்தவங்க லைஃப்பில் வந்து எவ்வளோ முக்கியம், அது வந்து எவ்வளோ ஒரு நினைவுகளை வந்து சுமந்துக்கிட்டு போகுது, அதில் உள்ள அனுபவம் அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காரு. அவர் நிறைய பயணம் பண்ணி இந்தியான்ற ஒரு அந்த ஒரு நாவலுமே எழுதியிருப்பாங்க ஒரு புக்கு. ஸோ பயணங்கள் மூலியமாக வந்து நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. அது மாதிரி எஸ்ரா அவர்கள் வந்து நிறைய ட்ர அந்த ட்ரெயின் மூலியமாக நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து அந்த ட்ரெயின் அந்த டாப்பிக்கை பற்றி தான். ஸோ ட்ரெயினை பற்றி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா வந்து என்னோட வீடு வந்து ரயில்வே ட்ராக்லேருந்து ஒரு பத்து ஸ்டெப்புக்கு முன்னாடி தான் இருக்கும். ஸோ அந்த பெங்களூர் ட்ரெயின்லாம் வந்து அந்த பக்கம் தான் போகும். ஸோ ட்ரெயினுன்றது என்னோட லைஃப்பில் வந்து நான் ஒரு முப்பது முப்பத்தி மூணு வருஷமாக வந்து பார்த்து சவுண்டு கேட்டது. எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க சொந்தக்காரங்க வந்தால் கூட அந்த வீடு சின்ன பிள்ளைங்க வந்து அந்த ட்ரெயின் பார்க்குறதுக்காக ஆர்வமாக போய் பார்ப்பாங்க ஜன்னலில் இருந்துக்கிட்டு. ஏன்னா எங்கள் வீடு ஆப்போசிட்லேயே வந்து அந்த ரயில்வே ட்ராக் வந்து போகும். அந்த சவுண்டு வந்து எங்களுக்கு வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். இன்னொன்று வந்து பழைய அந்த ஓட்டு வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து அந்த ட்ரெயின்லாம் போகிறப்ப வீடே வந்து லைட்டாக வந்து ஒரு ஷேக், ஒரு அதிர்ற மாதிரியே ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். பட் இப்போதைக்கு அந்த அளவுக்கு இல்லை. பட் ஆனால் அந்த டயத்தில் வந்து அதெல்லாம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ட்ரெயின் போட்டிருக்கும். ட்ரெயின்ன்றது என்னோடய லைஃப்பில் வந்து அது ரொம்ப இணைஞ்சுமே இருக்குது. ஸோ அதுமாதிரி ட்ரெயின் ட்ராவலுமே வந்து நிறைய பேர் லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்தை வந்து மாற்றிருக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும், நிறைய நண்பர்களை கொடுத்துருக்கோம். அதை பற்றி தான் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து. அது மாதிரி வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாமே வந்து அந்த ஒரு ஒரு வாட்டியும் அந்த ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு தடவை ட்ரெயின் கிராஸ் ஆகிறப்ப எல்லாமே கேட்குற கேள்வி என்னென்னா வந்து எப்படி இந்த சவுண்டில் நீங்கள் இருக்கீங்க, சவுண்டு வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காதான்னு கேட்பாங்க. பட் எங்களுக்கு என்னமோ வந்து அது ஒரு முப்பது வருஷம் அப்படியே பழகிட்டனால வந்து அது எங்களுக்கு பெருசாக அந்த கேள்வியே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு வந்து அந்த ட்ரெயின் சவுண்டு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த சின்ன பிள்ளைங்களாம் வந்து ட்ரெயினை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கும் அந்த ட்ரெயினுக்குமான ஒரு தொடர்பு. ஸோ ரயில் என்றொரு நண்பன். ஸோ இப்போ தான் உள்ள. ஸோ பதேர் பாஞ்சாலி படத்தில் தூரத்தில் தெரியும் ரயிலை பார்ப்பதற்காக துர்கா என்ற சிறுமியும் அவளது தம்பி அப்புவும் நாணல் பூத்த நிலப்பரப்பில் ஓடுவார்கள். கரும்புகையோடு வரும் ரயிலை வியப்போடும் எல்லையற்ற சந்தோஷத்துடனும் பார்ப்பார்கள். அந்த படத்தை எப்போது பார்த்தாலும் மக மனம் நெகிழ்ந்துவிடும். நான் ரயிலை பார்க்க ஓடும் சிறுவனாக இருந்திருக்கிறேன். எப்போதாவது ஒரு விமானம் கிராமத்தை கடந்து போகையில் அது கூடவே நானும் சேர்ந்து ஓடியிருக்கிறேன். இன்று பத்து நிமிடங்களுக்கு ஒரு விமானம் தலைக்கு மேலாக பறக்கிறது. அதை எந்த ஒரு சிறுவனும் வியப்போடு பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவரோட லைஃப்பில் வந்து ட்ரெயின் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது. இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாமே வந்து ஃப்ளைட்லேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா வந்து ஃப்ளைட்லேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றதுனால வந்து அந்த ஒரு நம்ம வந்து ஒரு பத்து வயசு இல்லை பதினஞ்சு வயசு இருபது வயசுலேருந்து எதெல்லாம் ரொம்ப வியப்பாக பார்த்தோமோ இப்போ வந்து அந்த வியப்பு வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவங்க வீடியோ கேமில் வந்து அந்த ஒரு அதிர்வை தான் பார்க்குறாங்களே தவிர இந்த மாதிரி வியப்புலாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க ஃப்ளைட்டு அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த ஒரு மெமரிஸ் வந்து எனக்கு அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி அவரோட சிறுவயது அனுபவங்கள், ட்ரெயினோட சிறுவயது அனுபவங்கள் எல்லாத்தையுமே இங்கே ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஒரு முறை பள்ளி சிறுவனிடம் விமானம் வானில் பறப்பது உனக்கு அதிசயம் இல்லையா என்று கேட்டேன். விமானம் ஆகாயத்திலிருந்து வெடித்து தரையில் வீழ்ந்தால் கட்டாயம் வேடிக்கை பார்ப்பேன் என்று பதில் சொன்னான். கடந்த காலத்தின் வியப்புகள் எதுவும் இன்று இல்லை. அன்று இன்று அரிதாகவே சிறுவர்கள் வியப்படைகிறார்கள். கடந்த காலத்தின் வியப்புகள் எதுவுமே இன்று இல்லை. இன்று அரிதாகவே சிறுவர்கள் வியப்படைகிறார்கள். வீடியோ கேம்களில் வெளிப்படும் மிதமிஞ்சிய வன்முறையை தவிர வேறு எதுவும் சிறார்களை கிளர்ச்சி கொள்ள செய்வதில்லை. எத்தனையோ ஆயிரம் முறை ஏதேதோ ஊர்களுக்கு ரயிலில் சென்று வந்த போதும் அது தரும் மகிழ்ச்சி குறையவே இல்லை. ரயில் பயணம் எதையோ கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு பயணத்தின் போதும் மனம் விசாலமடைவதை உணர்ந்திருக்கிறேன். ரயில் வேகத்தில் ஓடி மறையும் மரங்கள், தூரத்து அடிவானம், மிதக்கும் சூரியன், பின்னிரவில் ஒளிரும் நிலவு, பாலத்தில் செல்லும் போது தெளிவற்று ஓடி மறையும் ஆறு, எதிரே கடந்து செல்லும் ரயிலில் தோன்றி மறையும் முகங்கள், உறக்கத்திலும் கலந்துவிடும் ரயிலின் ஓசை. ரயிலும் ரயில் நிலையமும் ரயில் பயணிகளும் என்றைக்கும் வசீகரமாகவே இருக்கிறார்கள். சொல்லப்படாத கதைகள், வலிகள், சந்தோஷங்கள், பிரிவு ரயில் நிலையங்களில் சிதறி கிடக்கின்றன. ஒவ்வொரு ஒவ்வொரு ரயில் நிலையத்தின் வாசலிலும் கனவில் நுழைவாயிலே. ஒவ்வொரு ரயில் நிலையத்தின் வாசலும் கனவின் நுழைவாயிலே. அது நம்மை எங்கேயோ அழைத்து போகிறது அல்லது திரும்ப அழைத்து வருகிறதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினை பற்றியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ரயில் நிலையங்களின் தோழமைன்னு சொல்லிட்டு கூட எஸ்ரா அவர்கள் வந்து இன்னொரு நாவல் எழுதியிருக்காரு. அதை புக்கு வாங்கிட்டேன், இன்னும் படிக்க ஆரம்பிக்கல, அதையும் படிச்சுட்டு வந்து சொல்கிறேன். ஏன்னா எஸ்ராவுக்கும் அந்த ட்ரெயினுக்குமே வந்து நிறைய கனெக்ஷன் இருக்க மாதிரி நிறைய புக்கில் வந்து எழுதியிருப்பாங்க. இன்னொன்று வந்து நம்ம தமிழ் படத்தில் வந்து இந்த ட்ரெயின் வச்சு நிறைய சீக்வன்ஸ் வந்து இந்த மணிரத்னம் படத்தில் அவரோட படத்தில் நிறைய பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி படத்தில் வந்து அந்த ஒரு ட்ரெயினை வச்சு ஒரு சீக்வன்ஸ் வந்துடும். அதுவே ஒரு வந்து ஸ்பெஷலாக இருக்கும் அவரோட படத்துலன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டதும் ரயிலின் வருகையும் அதனால் ஏற்பட்ட மாற்றங்களும் நடந்த முக்கிய சம்பவங்களும் தனித்து விரிவாக எழுதப்பட வேண்டியவை. இன்னமும் அதை யாரும் முழுமையாக எழுதவில்லை. ரயிலின் வருகை மனிதர்களின் தூரம் செல்ல வேண்டிய பயத்தை விலக்கியது. ரயிலின் வருகை மனிதர்களின் தூரம் செல்ல வேண்டிய பயத்தை விலக்கியது. கிராமங்களில் சிறுவர்கள் வரிசையாக ஒருவர் பின் ஒருவர் நின்று கொண்டு ரயில் விளையாட்டு ஆடுவார்கள்னு சொல்லிட்டு சின்ன வயசில் வந்து அந்த ட்ரெயின் விளையாட்டு விளையாடுறதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த பின்னாடி வந்து சட்டையை பிடிச்சிட்டு வந்து எல்லாமே வந்து ட்ரெயின் விளையாட்டு விளையாடுவோம். ஸோ நம்ம பார்க்குற ட்ரெயின்லாம் வந்து வெறும் அந்த ரயில்வே ட்ராக்கில் தான் போகும். பட் நாங்கள் விளையாடுற விளையாட்டு வந்து எல்லா சந்துலேயும் போவோம். நைட்டு நைட்டு வந்து ட்ரெயின் போகும், இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் போவோம். இன்னொன்று வந்து நாங்கள் அந்த பின்னாடி சட்டையை பிடிச்சிக்கிட்டு ட்ரெயின் ஓட்டுறப்போ வந்து வெறும் சின்ன பசங்களை மட்டும் தான் சேர்த்துப்போம். அதாவது பெண்கள்லாம் வந்து சேர்த்துக்க மாட்டோம், வயசானவங்களும் சேர்த்துக்க மாட்டோம். ட்ரெயினுன்றது வந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கும். பட் நாங்கள் போகிற நாங்கள் விளையாடுற ட்ரெயின் விளையாட்டில் வந்து வயசானவங்களையோ பெண்களையோ பெருசாக சேர்த்துக்க மாட்டோம், சின்ன பிள்ளைங்களை வந்து சேர்த்துப்போம். அதனால் எங்களோட ட்ரெயின் விளையாட்டே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு ட்ரெயின் வந்து ஒரு லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அந்யோன்யம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாமே இதை நான் படிக்கும் போது எனக்குமே தோணுது, நானுமே அந்த விளையாட்டு விளாண்டுருப்போம். எல்லாமே வந்து அந்த சின்ன வயசில் வந்து அந்த ட்ரெயின் விளையாட்டு வந்து விளாண்டுருப்போம். ஒரு ட்ரெயின் ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எந்த அளவுக்கு சேர்ந்துக்கிட்டே வருதுன்றதை வந்து அவரோட லைஃப்பில் உள்ள அந்த சின்ன பிள்ளையில விளையாட்டை விளையாண்ட வந்து அவ்வளோ அழகாக இங்கே சொல்லியிருப்பாங்க.
தங்கள் ரயிலில் பெரியவ பெரியவர்களை ஏற்றிக்கொள்வதில்லை என்று சிறுவர்கள் மறுத்து விடுவார்கள். உலகில் எங்கேயாவது சிறுவர்களுக்கு என்று தனியே ரயில் ஓடுகிறதா என்ன? அன்று கிராமங்களில் சிறுவர்களின் ரயில் மண் பாதைகளில் ஓடியது. இருட்டுக்குள் பயமின்றி ரயில் விளையாட்டு தொடரும். நிஜ ரயிலை விட சிறுவர்கள் விளையாட்டு ரயிலை விரும்புவார்கள். ரயில் நிலையம் அருகில் உள்ள கிராமங்கள் விழிக்கச் செல் ரயில் நிலையம் அருகில் உள்ள கிராமங்களை விழிக்க செய்வதே ரயில் ஓசைதான். காலை ரயில் நிலையம் அருகில் உள்ள கிராமங்களை விழிக்க செய்வதே ரயில் ஓசைதான். காலை கடந்து செல்லும் ரயிலும் மாலை திரும்பி வரும் ரயிலும் கிராமத்தின் ரயில் நிலையத்தில் நிற்காத போதும் கூட அந்த சத்தம்தான் கடிகாரம் போல அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. பள்ளி சுற்றுலாவுக்கு ரயிலில் அழைத்துச் செல்வார்கள். ரயில் ஜன்னல் முழுவதும் கைகளாக முளைக்க ஊர் போய் சேரும் வரை மாணவர்கள் கூச்சலிட்டபடியே வருவார்கள். அப்போது ரயில் மிக வேகமாக சென்று கொண்டிருப்பது போலவே தோன்றும். ரயிலில் போய் வந்த கதையை நினைத்து நினைத்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஒரு முறை பள்ளி முடிந்து மாலையில் வீடு திரும்பும் போது ரயில் தண்டவாளத்தின் மேலேயே எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு நடக்கலாமா என்று நண்பரிடம் கேட்டேன்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட ஸ்கூல் நினைவுகளை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ நானுமே வந்து ரயில்வே அந்த ரயில்வே ட்ராக் வந்து பக்கத்தில் வீடு இருக்கனால வந்து அந்த ரயில்வே ட்ராக்ல நடக்கிறது, அப்புறம் வந்து தப்புன்னே தெரியாமல் வந்து அந்த சில்லற காசை வச்சு ட்ரெயின் போக விட்டு ரெண்டு காசாக வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி நிறையா எப்படி சொல்கிறது நிறையா வந்து விஷயம் வந்து அந்த ரயில்வே ட்ராக்ல உள்ளவங்க வந்து நிறையா வந்து பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் இவருமே வந்து அவரோட சின்ன வயசில் உள்ள சொல்கிறாரு, நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது வந்து ஒரு நண்பர்கிட்ட வந்து கேட்டேன், நம்ம ரயில்வே ட்ராக்லேயே போய் வீடு சேர்ந்துடலாமான்னு. அந்த ரயில்வே ட்ராக்லேயே நடக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாகிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் போனோடனே ரொம்ப இருட்டாயிடுச்சு. மறுபடியும் போகிறதுக்கு வந்து எங்களுக்கு பயமாயிடுச்சு. அப்போ நான் திருப்பி வந்து நம்ம மறுபடியும் நேராக போயிடலான்னு சொன்னப்போ ஆப்போசிட்டில் வர ட்ரெயின் வந்து நம்மளை அடித்து கொன்னுட்டா என்ன பண்ணுறது, நம்ம செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்தான். அப்போ நான் தான் சொன்னேன், அதெல்லாம் வராது வா போகலான்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு ட்ரெயின் வந்துருச்சு. டக்குன்னு ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்து வந்து குதிச்சிட்டோம். அதில் வந்து எங்களுக்கு சிராய்ப்பெல்லாம் வந்து என் நண்பர் நண்பருக்கு ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் ரொம்ப பயத்தோடயே வந்து அதே ரயில்வே ட்ராக்ல நடந்து வீடு போய் சேர்றதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அது அவங்க என் நண்பனோட பேரண்ட்ஸுக்கு வந்து தெரிஞ்சு அவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து சத்தம் போட்டு அன்னைக்கே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா ஸ்கூல் விட்டு வர்றதே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ரயில் நிலையத்தில் வந்து அவரோட எஸ் அவர்களோட ஸ்கூல் நினைவுகளை வந்து இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. இருவரும் வேறு வழி இல்லாமல் தண்டவாளத்தில் நடக்க துவங்கினோம். நாங்கள் பயந்தது போலவே தூரத்தில் ரயில் வருவதற்கான வெளிச்சம் தெரிந்தது. எங்கே ஒதுங்கி நிற்பது என்று தெரியவில்லை. பயத்தில் தாவி இருட்டுக்குள் குதித்தோம். கண்முன்னே சீற்றத்துடன் ரயில் கடந்து போனது. ரயிலில் இருந்தவர்கள் எங்களை பார்த்திருக்க முடியாது. ஆனால் நாங்கள் ரயிலில் தென்பட்ட முகங்களை பார்த்தபடியே இருந்தோம். ரயில் ஓடி மறைந்தவுடன் இருள் மீண்டும் நிரம்பிக் கொண்டது. நண்பனின் வீட்டில் செய்தி தெரிந்தது. அவனது அப்பா வீட்டுக்கே வந்து என்னை திட்டினார். என்னோடு அவன் பள்ளி விட்டு வீடு திரும்புவது அன்றோடு முடிந்து போனது. ஆனால் ரயிலை அவ்வளவு நெருக்கத்தில் கண்ட அந்த காட்சி இன்றைக்கும் மனதில் ஒளிர்ந்தபடியே இருக்கிறது. ரயில் சிநேகம் என்பது விசித்திரமான ஒரு குமிழ். அது உருவாகும் போது ஏற்படும் கிளர்ச்சியும் அது வளர்ந்து காட்டும் அழகும் ஒவ்வொரு முறையும் புதிதாகவே இருக்கிறது. நான் அறிந்தவரை உலகிலேயே ரயில் சிநேகம் போல் மிக வேகமாக வளர்ந்து வேகமாக முறிந்து போகும் உறவு வேறு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ரயில் சிநேகத்தை பற்றி இங்கே சொல்கிறாங்க. நம்ம நிறையா வாட்டி ரயில் ட்ரெயினில் வந்து நம்ம பயணம் பண்ணிட்டு போகிறதுக்கப்ப திடீர்னு ஒருத்தவங்களை மீட் பண்ணுவோம்.
பேசுவோம், நம்பர் வாங்கிப்போம், நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணுவோம். இதுவே வந்து ஒரு ஒன்றரை நாள் ட்ரெயின் அந்த மாதிரி ரொம்ப லாங் போனால் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவோம், சாப்பிடுவோம், ஒன்றா சாப்பிடுவோம், செல்ஃபி ஃபோட்டோ எடுத்து நிறைய இந்த மாதிரி வந்து நிறைய எனக்குமே நடந்திருக்கு. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஆண்கள் வந்து சேர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆக்குவாங்க. பட் ஒன்ஸ் வந்து ரெண்டு ஆண்கள் வந்து பேசிட்டாங்கன்னா வேறு வேறு ஒருத்தவங்க பயணம் செய்யும் போது அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்க, சாப்பாடு பரிமாறிப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சமே ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்களை விட பெண்கள் ஒருவருக்கொருவர் பார்த்த மறுநிமிடம் மறுநிமிடம் பழகி விடுவார்கள்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து பழகிடுவாங்க. அவங்க வந்து எல்லா கதையும் பேசிகிட்டே இருப்பாங்க, நைட்டு ஒன்றா தூங்க போயிடுவாங்க. அடுத்த நாள் வந்து அந்த ட்ரெயினோட சிநேகம் வந்து முடிஞ்சிடும். ஆண்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. பட் ஆனால் டைம் எடுத்த அஞ்சாவது நிமிஷம் வந்து எல்லா கூடயும் ஈஸியாக மிங்கிள் ஆகிடுவாங்க. மிங்கிள் ஆகிட்டு அதோட பயணமே அந்த நட்புமே வந்து அழகா அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. இரவு உறங்குவதற்குள் அவரவர் கவலைகள் ஆதங்கங்கள் என வாழ்வின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு விடியும் போது இறங்க வேண்டிய ரயில் நிலையத்தில் இரவு உறங்குவதற்குள் அவரவர் கவலைகள் ஆதங்கங்கள் என வாழ்வின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு விடியும் போது இறங்க வேண்டிய ரயில் நிறுத்தத்தில் முந்தைய நாளின் நினைவு எதுவுமின்றி பிரிந்து விடுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு பயணத்திலும் யாராவது அறிமுகமாகிறார்கள். இப்போது ரயில் சிநேகம் கூட அறுபட்டு போயிருக்கிறது. ரயிலில் ஏறினால் ஊர் போய் சேரும் வரை செல்போனில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ உள்ள ட்ரெயினோட இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து எழுதி வந்து உட்காந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, ஃபோனை வந்து நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க, இல்லை வீடியோ கால் பேசிகிட்டே இருக்காங்க. அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து பெருசாக பேசுறது இல்லை, ரொம்ப ப்ரைவசின்னு சொல்லிட்டு ரொம்ப தனியாகவே இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து அவ்வளோ அழகாக பேசி க்ளோஸ் ஆகி அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ட்ரெயினோட ஒரு நட்பே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ உள்ளவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நட்பாக பழகுறதில்ல. பாதிக்கு பாதி வந்து ஃபோன்லேயே வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. இப்போ உள்ளவங்க வந்து அந்த ஒரு ஸ்நேகன்றது வந்து ரயில் ஸ்நேகன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சுன்றதையுமே இங்கே இருந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நம்மளோட ட்ரெயின் ரிலேட்டடாக வந்து நிறைய இஷ்யூமே நடந்திருக்கு. அந்த இதில் ட்ரெயினில் வந்து இந்த பாம்பு பிளாஸ்ட் பண்ணுறது, அதுமாதிரி வந்து ட்ரெயின் இடித்து ரெண்டு ரெண்டு மூணு ஆக்சிடென்ட் நடக்கிறது. ட்ரெயினுன்னு வச்சு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு மூணு கசப்பான அனுபவங்களுமே நமக்கு இருக்குது அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. தனுஷ்கோடி புயலில் சிக்கி பலியான ரயிலும் இன்றும் மனதை துயரம் கொள்ள வைக்கிறது. யூதர்களை ஆடு மாடு போல் கொல்வதற்கு அழைத்து சென்ற மரண ரயிலும் தனுஷ்கோடி புயலில் சிக்கி பலியான ரயிலும் இன்றும் மனதை துயரம் கொள்ள வைக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த வரிசையில் முக்கிய முக்கியமான திரைப்படம் ட்ரெயின் டு பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஏற்பட்ட வன்முறையும் கற்பழிப்பும் உயிரிழப்பும் மறக்க முடியாதவை. லட்சத்துக்கும் மேலான மக்கள் இதில் பலியாகி இருக்கிறார்கள். இந்திய பிரிவினை தமிழ்நாட்டில் வெறும் செய்தி மட்டுமே. வடக்கே பயணம் செய்தால், அதுவும் பஞ்சாப் மாநிலத்தில் பயணம் செய்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரிவினையின் வலி இன்னமும் இருந்து கொண்டேதான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பஞ்சாப் மாநிலத்துக்கு போனால் அந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் அந்த பிரியிறப்ப அங்கே நடந்த பிரச்சனை, கற்பழிப்பு, வன்முறை வந்து இன்னுமே அந்த இடத்துல வந்து ஒரு தாக்கத்தை இருக்குது. அது மாதிரி வந்து அப்போ வந்து காணா போனவங்களை வந்து அறுபது வருஷமாக தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னுமே அவங்க வந்து கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே வன்முறை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயின் டு பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நாவலை பேஸ் பண்ணி படம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திரைப்படம் குஷ்வந்த் சிங்கின் நாவலை மையமாக கொண்டது. ஃபமிலா ரூக்ஸ் இதை இயக்கியிருக்கிறார். சட்லஜ் ஆற்றின் கரையில் உள்ள மனோமஜ்ரா என்ற கிராமம் எப்படி இந்திய பிரிவினையால் சூறையாடப்படுகிறது என்பதே படத்தின் மையக்கதை. இந்த ஊரில் ஒரு சிறிய ரயில் நிலையம் உள்ளது. லாகூருக்கும் டெல்லிக்கும் இடையில் ஓடும் இரண்டு ரயில்கள் அதை கடந்து போகின்றன. எல்லைப்புற கிராமம் இது. இந்த கிராமத்தில் சீக்கியர்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக வசிக்கிறார்கள். ஒரே ஒரு இந்து குடும்பம் இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இரண்டு பக்கத்திலும் வன்முறை ஒன்று போலவே இருக்கின்றது. மத இன அடையாளங்களை தாண்டி மனிதர்கள் மீதான வெறுப்பும் வெறியும் தாண்டவமாடி இருக்கின்றன. தூண்டிவிடப்பட்ட பேச்சுக்கள், வதந்திகள், பயம் இவையே வன்முறையின் ஆதார விதைகள். அன்றிருந்த அரசும் அதிகாரமும் இதை ஒடுக்கவே இல்லை. அவர்களது மௌனம் வன்முறையை வளர்த்தெடுத்து இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்ப நடந்த அரசியல்வாதிகளோட மௌனமுமே வந்து அந்த பிரச்சனைக்கு பெருசாக காரணன்றதை சொல்றாங்க. கல்வி, நாகரிகம், அன்பு யாவும் மனிதனுக்கு எதையும் கற்றுத்தரவில்லை என்பதன் வெளிப்படையான சாட்சியே வெளிப்படையாக சாட்சியாகவே இருந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை. கல்வி, நாகரிகம், அன்பு யாவும் மனிதனுக்கு எதையும் கற்றுத்தரவில்லை என்பதன் வெளிப்படையான சாட்சியாகவே இருந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை. பிரிவினையின் போது காணாமல் போனவர்களை தேடும் பணி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் முடிய முடிவடையவே இல்லை. பிரிவினை என்னும் இருண்ட அத்தியாயத்தில் ஒரு பகுதியே இந்த படம். மனித அவலத்தின் குரலையே இந்த படம் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ட்ரெயின் டு பாகிஸ்தான் அந்த படத்தை பற்றி சொல்கிறாங்க. வரலாற்றில் இருந்து மனிதர்கள் எதையும் கற்றுக்கொள்வதே இல்லை என்பதே சமகால வன்முறைகள், கலவரங்கள் நிரூபணமாகின்றன. ஸோ நம்மளோட நம்மளோட வரலாறை படித்தாலே வந்து ஏகப்பட்ட வன்முறை, கற்பழிப்பு, நிறைய பிரச்சனை நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய இதை படித்தாலே இப்போ உள்ள வன்முறை கலவரங்கள்லாம் வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். அவுட் சைடில் வந்து அவங்களோட ஒரு பெனிஃபிட்ஸ், அவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு எது தேவைக்காக இங்கே வந்து கலவரங்களை தூண்டி விட்டுட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க. நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக தெரிஞ்சுக்காம நமக்குள்ளே வந்து ரொம்ப அடிச்சுக்கிட்டு விழுந்துட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய வன்முறைகள் எல்லாம் வருது. நீங்கள் பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்து படுத்து பார்த்துட்டு அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே வந்து இப்போ உள்ள வன்முறைகள், கலவரங்களை வந்து நிறையா குறையும். அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்சே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பூஸ்ட் பண்ணி விட்டு அதில் ஒரு அரசியல் இருக்குமாங்க. பார்த்தா உள்ளே பார்த்தா பிளேயர்ஸ் வந்து ரொம்ப நார்மலாக அவ்வளோ அழகாக ஜாலியாக வந்து இருப்பாங்க. அது மாதிரி இங்கேருந்து இப்போ அந்த ஸ்ரீலங்காலேருந்து பாகிஸ்தான் போகிற அந்த வீலாக்ஸ் அதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க பாகிஸ்தான் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி விராட் கோலிக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் அங்கே இருக்கும். பட் இங்கே உள்ள அரசியல் காரணத்தினால அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பழைய வன்முறைகள் அதெல்லாம் அந்த வரலாறு தெரிஞ்சாலே வந்து இப்போ உள்ள வன்முறைகள், அந்த பிரச்சனை, அந்த சாதி ரிலேட்டடான பிரச்சனை, சமூகம் ரிலேட்டடான பிரச்சனை, ரிலீஜியன் ரிலேட்டடான பிரச்சனைலாம் வந்து பாதி இது குறையும். ஸோ நீங்கள் வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க அப்படின்றாங்க. வரலாற்றிலிருந்து மனிதர்கள் எதையும் கற்றுக்கொள்வதே இல்லை என்பதே என்பதையே சமகால வன்முறைகள், கலவரங்கள் நிரூபணம் செய்கின்றன. அதற்கு ரயிலே சாட்சியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ட்ரெயினை பற்றி அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவரோட சின்ன வயசில் உள்ள எஸ்ரா அவர்களோட எக்ஸ்பீரியன்ஸு, சின்ன வயசில் உள்ள அனுபவம், அந்த ட்ரெயின் வந்து ட்ரெயினோட நட்பு, அப்போ நட்பு எப்படி இருந்துச்சு, இப்போ உள்ள அந்த ட்ரெயின் பயணங்களோட நட்பு எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து அந்த ட்ரெயினை பற்றியான ட்ரெயின் டு பாகிஸ்தான் ஒரு படம், அங்கே அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிகிறப்போ அப்போ நடந்த வன்முறை, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க வன்முறை வந்து வரலாறு தெரியாமல் தான் இப்போ நிறைய வன்முறை நடந்துக்கிட்டு இருந்ததை வந்து இந்த டாப்பிக்கில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. நன்றி.